இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் குழம்பி போய் நீங்க இருக்கலாம். எனக்கு டிசைட் பண்ண தெரியாம நான் குழம்பி இருக்கிறேன். முன்னாடி காலடி எடுத்து வைக்கவா வேண்டாமா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது. எனக்கு ஒரு தெளிவான மைண்டே எனக்கு இல்ல. என்னால தெளிவா யோசிக்க தெரியல, என்னால டிசைட் பண்ண தெரியல. நான் டிசைட் பண்ணது தப்பா சரியா, இதுக்கு யாருக்குமே பதில் இல்லை. இந்த ஜெபத்துல இருக்கிற நிறைய பேருடைய குழப்பத்திற்கு யாருமே பதில் சொல்ல முடியாது. எவ்வளவு பேர் உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்தாலும் அந்த கவுன்சிலிங்ல உங்களுக்கு பதில் கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு குழப்பத்தோட இந்த சத்தத்தை நீங்க கேட்டுட்டு இருக்கலாம். ஒரு வாலிப தம்பி கேட்டுட்டு இருக்கலாம், வாலிப தங்கச்சி கேட்டுட்டு இருக்கலாம். நான் ரொம்ப குழம்பி போயிருக்கிறேன். ஆனா நான் நம்புறேன், ஆண்டவர் உங்களுக்கு ஒரு தூதனை அனுப்புகிறார். நான் உனக்கு ஒரு தெளிவை தருவேன். எத்தனை பேர் கவுன்சிலிங் கொடுத்து மாற்ற முடியாத அந்த குழப்பத்தை கர்த்தர் பிறந்த நாளில அந்த யோசேப்புக்கு கொடுத்தது போல உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுப்பார். சகோதரனே, உன் வேலையை குறித்து ஒரு தெளிவை கர்த்தர் தருவார். உன் எதிர்காலத்தை குறித்த ஒரு தெளிவை உனக்கு அவர் தருவார். உனக்கு ஒரு தெளிவை, உன் பிள்ளைகளுக்கு ஒரு தெளிவை தருவார். கலங்கி போயிருக்கிற உன்னுடைய குடும்பத்திற்கு ஒரு தெளிவு கடந்து வரும். கலங்கின நீரை தெளிய பண்ணுகிற ஒரு நல்ல கர்த்தர் அவர். வசனத்தை மட்டும் நான் வாசிக்கிறேன். மத்தேயு 1ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை எடுப்போமே ஆனால், அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாய் இருந்து அவளை அவமானப்படுத்துவதற்கு மனதில்லாமல் ரகசியமாய் தள்ளிவிட யோசனையாய் இருந்தான். அடுத்த வசனம், அவன் இப்படியே சிந்தித்துக் கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்திலே அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்திற்கு உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டாயிருக்கிறது. கவனிங்க, இந்த சூழ்நிலை உண்மையிலே லெகுவானதில்லை. நான் ஏற்கனவே ஒன்று சொல்லியிருக்கிறேன், நம்ம ஒரு தப்பு பண்ணி நம்ம தலை மேல தப்பு பண்ணுனா அப்படின்ற பட்டத்தை சூட்டும் போது கூட நம்ம நிறைய பேர் அதை பெருசா எடுத்துக்க மாட்டோம். சரி, நம்ம தப்பு பண்ணோம், நமக்கு அந்த பட்டம் வந்துருச்சுன்னு சொல்லுவோம். ஆனா தப்பே பண்ணாம, அதுவும் கேரக்டர் வைஸ்ல தப்பு பண்ணாம நம்மளை யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன், நம்ம நிறைய பேரால ஜீரணிக்கவே முடியாது. சொல்லுங்க, நீதிமான் பரிசுத்தத்திற்காக நிற்கிறவன். ஆனா ஒரு பொண்ணு அவனுக்கு பாக்குறாங்க, அந்த பொண்ணோட ஒரு நிச்சயதார்த்தம் முடிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கல்யாணம் ஆகுறதற்கு முன்னாடியே அந்த பொண்ணு கர்ப்பம் தரிச்சிருக்குது.
ஆனா நம்மளா இருந்தா கண்டிப்பா என்ன பண்ணிருப்போம் தெரியுமா? நம்ம மேல குற்றம் வரக்கூடாது என்கிறதற்காக அந்த பிள்ளை எல்லாருக்கும் முன்னாடி நிறுத்தி, என்னம்மா ஆச்சு, என்ன நடந்துச்சு, இந்த குழந்தைக்கு யார் காரணம், அவங்களை எல்லாருக்கும் முன்னாடியும் அவமானப்படுத்திட்டு நம்ம அந்த இடத்துல நீதிமான்களாய் நம்ம நிரூபிப்போம். ஆனா யோசேப்பு அதுல கூட நீதிமான். என்னவாமா, அந்த பிள்ளைய அவமானப்படுத்துறதற்கு மனசு இல்லாம எப்படி தள்ளிவிட நினைச்சாராமா? கேட்கல. நம்ம நிறைய பேர் அடுத்தவங்களுடைய குற்றத்தை வந்து பிரகடனப்படுத்துறோம், அடுத்தவங்களுடைய குற்றத்தை வந்து சொல்லி காமிக்கிறோம். ஆனா உண்மையான நீதிமான் யார் அப்படின்னு சொன்னா, தான் செய்த சகோதரனுடைய குற்றத்தை மற்றவங்களுக்கு முன்னாடி வெளிப்படையா 10 பேருக்கு முன்னாடி காமிக்கிறவன் கிடையாது. போய் போய் ஒவ்வொரு வீடு வீடா சொல்றவன் கிடையாது. ஹலோ, பாக்குறவங்கள்ட்ட எல்லாம் இவன் இப்படி, இவன் அப்படி, இவன் இந்த பொண்ணை லவ் பண்றான், இவன் இந்த பிள்ளைய கூட்டிட்டு ஓடிட்டான், இவனுடைய முன்னாடி கதை உனக்கு தெரியுமா, இவனுடைய பிள்ளை எப்படி தெரியுமா, இன்னைக்கு நல்லவன மாதிரி இருக்கிறான், இன்னைக்கு நல்லவள மாதிரி இருக்கிறா, ஆனா இவனுடைய கதை என்ன தெரியுமா அப்படின்னு உண்மையான நீதிமான்களா இருந்தா இன்னொருடைய குற்றத்தை இன்னொருத்தருடைய குறைய நீங்க யாருமே பேச மாட்டீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னொருத்தருடைய குறைய பேசுறவங்க நீதிமான்களுடைய லிஸ்ட்ல நீங்க வரவே மாட்டீங்க, வரவே மாட்டீங்க. மோசேயை குறிச்சு குறை பேசினவன ஆண்டவர் விட்டாரா? சொந்த தங்கச்சி தான் மிரியாம் தான். ஏ, நீ என்னுடைய பிள்ளைய குறிச்சு குறை பேசினதுனால கண்டிப்பாக நீ பாளையத்திற்கு புறம்பே இருக்கணும்னு சொன்னார் ஆண்டவர். நீங்க குறை பேசுறத நிறுத்தல, இன்னொருத்தருடைய தப்ப உங்களுடைய வீட்டுல பேசுகிறத நீங்க நிப்பாட்டல, உங்களுக்கு அது தொடர்ந்துரும். பிள்ளைகளே, ரொம்ப கவனம். துன்மார்க்கருடைய ஆலோசனைப்படி நடவாமல், பாவிகளுடைய வழியில் நில்லாமல், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமல், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன். ஏன் வேற வேலை உங்களுக்கு இல்ல? இயேசு பிறக்கும் போது கர்த்தர் மாற்றின முதல் சூழ்நிலை என்ன சூழ்நிலை தெரியுமா? குழப்பமான சூழ்நிலையை ஆண்டவர் தெளிவாய் மாற்றினார். இந்த ஜெபத்துல இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் குழம்பி போய் நீங்க இருக்கலாம். எனக்கு டிசைட் பண்ண தெரியாம நான் குழம்பி இருக்கிறேன், எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம நான் குழம்பி இருக்கிறேன். முன்னாடி காலடி எடுத்து வைக்கவா வேண்டாமா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது. எனக்கு ஒரு தெளிவான மைண்டே எனக்கு இல்ல. என்னால தெளிவா யோசிக்க தெரியல, என்னால டிசைட் பண்ண தெரியல. எனக்கு ரொம்ப குழப்பம் மிகுதியா இருக்கு பாஸ்டர். நான் ரொம்ப யோசிக்கிறேன், திங்க் பண்ணிட்டே இருக்கிறேன். என்னுடைய கடனை குறித்த ஒரு குழப்பம் உங்களுக்கு இருக்கலாம், உங்க பிள்ளைகளை குறிச்ச ஒரு பெரிய குழப்பம் இருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையை குறிச்ச ஒரு பெரிய குழப்பம் உங்களுக்குள்ள போயிட்டே இருக்கலாம். நான் தெளிவே இல்லாம இருக்கிறேன் பாஸ்டர், எனக்கு தெளிவே இல்லை. என் சரீரத்தை குறிச்ச ஒரு தெளிவு எனக்கு இல்லை, என் மூத்த பிள்ளைய குறிச்ச ஒரு தெளிவு எனக்கு இல்லை. ஆனா நான் நம்புறேன், இந்த நல்ல நாளில் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பரிசை கொடுக்கிறார். குழம்பி போய் இருக்கிற உங்க குடும்பத்தை கர்த்தர் தெளிவுபடுத்துகிறார். குழம்பி போய் இருக்கிற உங்களை கர்த்தர் தெளிவுபடுத்துகிறார். நான் உங்களை திருப்தி இல்லாம நான் அனுப்புறதுக்கு விரும்பல, உங்களை திருப்தியோட அனுப்பணும்னு நான் விரும்புறேன். ஏன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சொத்தை எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. இது ஒரு பெரிய சொத்து, இது நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய சொத்து. இதுல எப்பேற்பட்ட மனுஷனும் வாழ்ந்துருவான். சகோதரனே, உன் வேலையை குறித்து ஒரு தெளிவை கர்த்தர் தருவார். உன் எதிர்காலத்தை குறித்த ஒரு தெளிவை உனக்கு அவர் தருவார். நன்றி அப்பா. திருப்தியா சாப்பிடணும், சுகமா குடியிருக்கணும். நன்றி ஆண்டவரே. ஏசேக்கையும் சித்தனாவையும் பார்த்தவங்க இந்த திருநாளில ரகபோத்தை அவங்க பார்க்கணும் ஆண்டவரே. ரகபோத்தை பார்க்கணும் ஆண்டவரே. மனசுக்குள்ள ஒரு நிறைவோட அந்த கனத்தை இருதயத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் நம்பிக்கை உங்க பிள்ளைகளுக்குள்ள உண்டாகட்டும் ஆண்டவரே. மனதார ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதா.